அப்புறம் இந்த சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நந்திலாம் இருக்கும், நந்தி இருக்கும்.
பெரிய பெரிய ஆமாம்
எல்லாம் லைனில் நிற்கிறாங்க, காதில் போய் ஏதோ சொல்கிறாங்க.
ஆமாம்.
அது சொன்னால் அது கேட்குமா? கேட்காது. அது உண்மையான பொருள் என்ன?
நம்ம பிரதோஷ காலத்தில் சிவலிங்கம் இருக்கும். சிவலிங்கத்துக்கு முன்னாடி நந்தி வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ யாரும் அந்த மாதிரி முறையோடு பார்க்குறாங்களான்னா அப்படிலாம் பார்க்கறதில்ல. பிரதோஷ அன்னைக்கு சிவபெருமானை எங்கே பார்க்கணும்னா நந்தியோட ரெண்டு கொம்புல தான் பார்க்கணும். ரெண்டு கொம்புக்கும் இடையில தான் சிவலிங்க தரிசனமே நடக்கணும். ஆனால் யாரும் அப்படிலாம் பார்க்கறதில்ல. நந்தி ஒருத்தர் ஒரு இடத்துல பாரு, நம்ம வலம் வரக்கூடிய இடம் வேற மாதிரி இருக்கும். அப்படியே போய் நேரடியாக சிவனை பார்க்கவே கூடாது. அதுதான் பிரதோஷோட தத்துவம். பாவத்தை எல்லா தோஷத்தையும் அழிக்கிறது தான் பிரதோஷம். அங்கே எப்படி பார்த்தா தோஷம்லாம் அழியும்னா ரெண்டு கொம்பு நடுவில் பார்த்தால் மட்டும்தான் தோஷம் அடையணும். அப்போ அந்த ரெண்டு கொம்பு எது? அப்போ நந்தினா யாருன்னா, நந்தின்றது சாட்சாத் நாமளும் நீங்களும் தான் நந்தி. அப்போ அந்த ரெண்டு கொம்பு எதுனா இந்த இடைகளை பிங்களை தான் நந்தி. அந்த நந்தியோட ரெண்டு கொம்பு இதுக்கு இடையில ஏன் பார்க்க சொன்னாங்கன்னா அங்கே தான் சுழுமுனை. அந்த சுழுமுனையில போய் நான் இறை தரிசனத்தை கண்டால் மட்டும்தான், அங்கே சொன்னால் மட்டும்தான், காதில் போய் சொன்னால் எங்கே போய் முடியும்? அது கடைசியில் புருவ மத்தியில் தான் ஐயா சொல்லுவார், ஒரு ஒரு மனுஷனுக்கும் கண்ணாவும் காதாவும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் இந்த புருவ மத்தி, அதுக்கு பேரு கட்செவி. இந்த உலகத்தில் இருக்கிற காணக்கூடிய பொருளெல்லாம் பார்க்கறதுக்கு இந்த ரெண்டு கண்ணே போதும். ஆனால் அதெல்லாம் புறத்துல பார்க்க முடியும். அகத்துல உள்ளுக்குள்ள நான் எப்படி உணர முடியும்னா இந்த புறத்துல இருக்கிற கருவியை மூடி அகக்கண் கொண்டு நான் பார்க்கணும். அந்த கண்ணுக்கு ஒரு இருக்கக்கூடிய இடம் என்னோட புருவ மத்தி. அப்போ நான் இந்த ரெண்டு காது வழியா சொன்னால் அது எங்கே போய் ஒலிக்கணும்னா இந்த புருவ மத்தியில போய் ஒலிக்கணும். எல்லாமே எதுனா யோகம்தான். சிவபெருமானே யோகத்துக்கு அடிப்படையானவர் தான் சிவபெருமான். அவரு கேட்டதெல்லாம் கொடுக்குறவர் இல்லை. நீ போனால் அவர் கேட்டால் கொடுப்பார். போகக்கூடிய அழி வழி தெரிஞ்சு அந்த இடத்துல நிற்கக்கூடிய வழி தெரிஞ்சால் நமக்கு கேட்டதெல்லாம் இறைவன் கொடுப்பான். நாம் நந்திக்காதில் சொல்ல வேண்டிய வேலையே இல்லை.
சரி
சரிங்களா? இதுதான் சாமி.
சரி, ஓகே சார். அப்புறம் மாயை உலகத்திலே பலம் வாய்ந்தது மாயை சொல்கிறாங்க.
ஆமாம்,
அந்த மாயைக்கு சக்தி எங்கேருந்து கிடைக்குது?
நியாயமான கேள்விதான். தாயுமானவர் சொல்கிறாரு, நீ எல்லாத்தையும் ஆட்டி படைக்கிறது ஒரு பொருளை கொடுத்துட்டிய, அந்த பொருளுக்கு சக்தியை ஏன்டா கொடுக்குற?
ஒருத்தன் கெட்டவன், நான் முடிஞ்ச வரைக்கும் மோதி பார்க்குறேன், அவனுக்கு யாரும் சப்போர்ட் இல்லை, நீயா நானா பார்த்துலான்னுக்கிறான். ஆனால் அவனுக்கு ஏதோ ஒரு சக்தி வந்துனே இருக்குது அந்த மாயைக்கு. நீ மாயை மட்டும் கொடுக்கல, அதுக்கு பின்னாடி முதுகெலும்பா நீயே தான் இருக்கிற. அது இல்லாம வேலை செய்யாது. அப்ப மாயைக்கு பேக் போனா யார் இருக்குதுன்னா, முதுகெலும்பா யார் இருக்குதுன்னா இந்த மனம்தான். ஆனால் தான் உங்களோட கர்மாவெல்லாம் நான் தீர்க்க முடியும்னு ஐயா ஒரு நாளும் சொல்லலை. எங்கன்னா சொல்லிக்கிறாரு அந்த மாதிரி? எங்கேயும் சொல்லலை. ஆனால் கர்மாவை தீர்க்க முடியும், அதுக்கு தகுதி, விதியை வெல்ல முடியும். வெல்ல முடியுமானா வெல்ல முடியும். அதுக்கு என்ன நடக்கணும்னா என் மனம் என்கிட்ட இல்லாத நிலைக்கு வேணும். ஒரு குழந்தை கிட்ட இருக்கிற மனசும் என் மனசும் ஒன்றானால் விதியை வென்றவன் ஆயிடுவான். மகன்களுக்கு எனக்கு என்ன வித்தியாசம்? அவங்ககிட்ட மனம் இல்லை, என்கிட்ட மனம் இருக்கு. மனம் என்கிட்ட இல்லைன்னா நானும் ஒரு நாள் மகன் ஆவேன். அப்போ மனத்தை விதியை செயல்படுத்தக்கூடியது, மாயையை செயல்படுத்த சக்தி என் மனசுக்கு தான் இருக்குது, இறைவன் கூட இல்லை. அதனால தான் ஐயா என்ன சொல்றாரு, மனசை அழிப்பா, மனசை அழிச்சா போதும். எங்கே சுத்தினாலும் அவர் மனசுக்கிட்ட தான் வந்து நிற்பாரு. உன் மனசை நீ ஒழுங்கா வச்சுக்கோ, உன் மனசை உனக்குள்ளே வச்சுக்கோ, அது மாயை வராமல் பார்த்துக்கும். உனக்கு விதியே வேலை செய்யாமல் ஒரு நிலைக்கும் அது கொண்டு போகும். நீ ஏழே பிறகுக்கும் பாவம் பண்ணியிருக்கலாம், அதை இங்கே அனுபவிச்சு முடிக்குமானா அதுக்கு எத்தனை ஆயிரம் பிறகு வேணுமோ தெரியாது. ஏன்னா இங்கே செயல்படாமல் நம்ம இருக்க போதில்லை, இங்கே ஆயிரம் பாவம் பண்ண போகிறோம். அப்போது நமக்கு முடிவுன்றதே இல்லாத போயிடும். அப்போது இந்த பிறவியில் யாரெல்லாம் முடிக்கணும், யாரெல்லாம் என் கர்மாவெல்லாம் அடிக்கணும் ஆசைப்பட்டாங்களோ அவங்க பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அவங்க அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய மனசை ஒன்றும் இல்லாமல் அழிச்சால் அன்னிலிருந்து அவங்கக்கிட்ட விதியே வேலை செய்யாது. அந்த ரகசியம் தெரிஞ்சால் அதுக்கு போகலாம் சார்.
சரி.
அங்கே மாயைன்றது வேலை செய்யாது. அப்போது ஒவ்வொருத்தருக்குள்ள மாயை வேலை செய்யறதுக்குன்னு ஒரு பொருளை இறைவன் கொடுத்துருக்கான். அதுக்கு பேர் அவங்க கிட்ட இருக்கிற மனம். அந்த மனம் தான் உலகம் வேற நான் வேறன்னு பிரித்து பார்க்குது. அந்த உலகம் தான் என்னை பாவம் பாவம் பண்ண வைக்குது. யாருமே பாவம் பண்ணுறாங்களா இங்கே? யாரை கேட்டாலும் என்ன மாதிரி யோகியம் உலகத்தில் யாரும் இல்லை சாமி தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கே அது தெரியாது. எனக்கு ஒரு இதை பண்ணால் எனக்கு சந்தோஷம் தான் நான் பண்ணுவேன். ஆனால் இன்னைக்கு நான் சந்தோஷம் பண்ணுறேன், கொஞ்ச நாள் ஒத்துமானா சே அந்த தப்பை நான் அதை பண்ணாமல் இருந்தால் போதுமே அப்படின்னு எந்த மனசு பாவம் பண்ணிச்சோ அதே மனசு ஊந்து பரலும். ஏண்டா நம்ம எவ்வளோ மோசமானோண்டா நீ, இதை நீ பண்ணாமல் இருந்திருக்கலாமேன்னு அதே மனசே அழுவும் ஒரு காலம்.
சரி.
அப்போது இங்கே ரெண்டு பேருக்கு சண்டை நடக்குது. அறிவு என்ன வழி நடத்துது, மனசு என்ன பாடாப்படுத்துது. அப்போது மனசு கிட்டேருந்து நான் தப்பிக்கணும்னா அறிவு சொல்கிறத கேட்கணும். அப்போது இதுதான் நோக்கம்னு முடிவு பண்ணிட்டால் அதில் நான் விலகாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஆனால் ஒரு ஒரு நாளும் உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு மனமானது முயற்சி பண்ணும். தப்பிச்சு வர்றதுக்கு அறிவை நம்ம பயன்படுத்தணும். அப்போ மனம் கேள்வி கேட்கும், என் அறிவு பதில் சொல்லக்கூடிய தகுதி எனக்கு வந்தால் மன மாயை அங்கே இல்லை, மாயைக்கே வேலையெல்லாம் போயிடும்.
சரி.
அப்புறம் இப்போ உலகத்தில் பார்த்தா நிறைய பேர் அன்னதானம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு கூட யாரும் தர்மம்னு கூப்பிட்றது கிடையாது.
ஆமாம்
ஆனால் கொடைவள்ளல் கர்ணன் தான் இல்லையா, அவன் கூட நிறைய பொருள்லாம் கொடுத்தான்.
ஆமாம்
அவனுக்கு கூட கொடைவள்ளல் தான் பேசுறது, தர்மன் பேர் கிடையாது.
ஆமாம்.
ஆனால் யமனுக்கு மட்டும் தர்மன் பேர் வச்சுக்குது. ஏன் தர்மன் பேர் இருக்குது? யம தர்மன் பேர் வைக்கிறாங்க.
அவன் வந்து யம தர்மனை தர்மவானும் சொல்லிக்கிறாங்க, திருடனும் சொல்லிக்கிறாங்க. திருடன் ஏன் திருடன் அப்படின்னா, இந்த உடலுக்குள்ள உயிர் வந்து எப்படி சேர்ந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. சரி, திரும்பவும் எப்படி வெளியே போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. நான் கடையில் வேலை செஞ்சுக்கிறேன், திடீர்னு ஒரு சவுண்டு, ஐயோயோ ஐயோயோன்னு ஒரு சவுண்டு. என்னண்ணா திடீர்னு ஐயோயோ ஐயோ? நான் போய் பார்த்தா உள்ள வீட்டுக்காரர் செத்து போட்டார், வாசல்ல பொண்டாட்டி அழுகுறாங்க. நான் வாசல்ல தான் உட்காந்துருந்தேன், எந்த பக்கமாக எவன் வந்தான்னு தெரியலையே. வாசல்ல அவனுக்கு ஆயிரம் வாசல், உன் வாசல் நீ போய் வர வாசல். யார் அழுவுறது? வீட்டுக்காரர் இறந்துட்டாரேன்னு வாசல்ல உட்காந்து மனைவி கலங்குறாங்க. அப்போ உள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியாம ஒருத்தன் கொண்டு போயிடான், அவனுக்கு போய் திருடன். இறைவனுக்கும் இன்னொரு பேர் இருக்குது, கல்வன். என் மனசை அவன் திருடின்னு போறானா, கல்வன். அந்த மாதிரி இந்த உடலுக்குள்ள இந்த உயிரை பிரிச்சு யாருக்குமே தேடி போவான், அவனுக்கு பேர் திருடன். சரிங்களா சாமி?
புரியுது.
உடல்ல கொண்டு வந்ததும் நமக்கு தெரியாது, இந்த உடல்ல இருந்து பிரிச்சும் போற வழியும் தெரியாது. அவனுக்கு பேர் இறைவன். அதனாலதான் அவனுக்கு நல்லவன் தெரியாது, கெட்டவன் தெரியாது. அவனை பொறுத்த வரைக்கும் கணக்கை தான் பார்ப்பான். நேரம் நெருங்கிச்சு தூக்க வர தூக்குற முறையில தான் தெரியும் நீ நல்லவனா கெட்டவனான்றது. இப்போ நம்ம அம்மா உடம்பு விட்டு வெளியே போயிட்டாங்க. அவங்களுக்கு உண்மையிலேயே அந்த உடல் கோளாறுல அவங்க பண்ணி இருந்தா, மற்றவங்களா இருந்தால் ஒரு ஆறு மாசமோ ஒரு வருஷமோ படுத்த படுக்கையாக இருந்து சுவாச கோளாறால் அவதிப்பட்டு போயிருப்பாங்க. அப்போ அதுக்கு பேர் என்னது? மரணம். ஆனால் அவங்க அந்த வழியாக போகலை. மறுநாள் அடக்கம் பண்ணாலும் அந்த உடலில் எந்த மாற்றமும் இல்லாமல் அதே விரக்தியில் அந்த இது ஆகலை, விரைப்பாகாமல் அதே இயல்போடு அந்த உடம்பு இருக்குதுன்னா அவங்க போன இடம் எது? நல்லவன் கெட்டவன் இல்லாமல் ஏம தர்மம் கொண்டு போயிட்டான். ஆனால் அவங்க மரணம் அவங்க வாழ்க்கைக்கு ஒரு சாட்சியாக இருக்குது. நான் ஒரு நல்ல நிலையை அடைஞ்சிட்டேன்னு அந்த மரணம் அவங்கள காட்டுது. இப்படி ஒரு மரணம் தான் வேணும். ஆன்மா என்னைக்கு மரணம் அடையுதோ அன்னைக்கு பிரிவே இல்லாத ஒரு நிலை போயிடும். ஆனால் இங்கே என்ன நடக்குது? உடல் மட்டுமே மரணம் அடையுது, ஆன்மா இல்லை. ஆனால் அவங்களுக்கு என்ன இருக்குது? ஆன்மாவே மரணம் அடையக்கூடிய பக்குவம் வந்ததுனால அந்த உடலை அதை காட்டி கொடுக்குது.
சரிங்களா? இப்படி ஒருத்தன் இருப்பான். யாருன்னா யம தர்மம் ஒருத்தன் தான் நல்லவன். இப்போ நம்ம கூட என்ன பண்ணுறோம், அவர் நல்லவருங்க அவரை விட்டுருங்க, யாரோ ஒருத்தன் போட்டு அடி, ஏன்னா அவன் நல்லவன் அவனை போய் ஏன்டா அடிக்கிறேன்றோம். ஆனால் யம தர்மம் அப்படி இல்லை, நல்லவனாக இருந்தாலும் நாலு சாத்து சாத்துவான். ஏன்னா கொடுக்கல் வாங்கல் இருக்காங்க.
புரியுது.
அப்போது இந்த பேதமே இல்லாமல் ஒரு தொழிலை பண்ணுறான், அவனுக்கு பேர் யம தர்ம. அவனுக்கு பாகுபாடே இல்லை. இறைவனும் யம தர்மனும் ஒன்று தான். அதனால தான் அவன் தர்மமான்றான். சரிங்களா?
சரி.
மற்றது யாருக்கும் யம தர்மன்ற தர்மவான் பேரே யாரும் கிடையாது. நீ எவ்வளோ பேர் கொடுத்தாலும் இருந்தால் தானே கொடுப்ப, இல்லாத போனால் கொடுக்க முடியுமா? அப்போ கொடுக்கும்போது உன்னை தர்மமானு வாழ்த்துனா ஒருத்தன், இல்லாத போதே அன்னைக்கு இருக்கும்போது ஆடா நானாங்க, இன்னைக்கு இல்லை அப்படின்றான்.
ஆமாம்
அப்போ அந்த பேரே மாறிடும்.
ஆமாம்.
அப்போ இறைவனுக்கு ஒருத்தன் தான் தர்மன்.
தர்மம்.
அதான்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி முழம் சறுக்கும் வாழ்க்கை மாறுது. ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி முழம் சறுக்கும் வாழ்க்கை மாறுது. புரியாத புதிருக்கெல்லாம் விடையும் கிடைக்குது, புரியாத புதிருக்கெல்லாம் விடையும் கிடைக்குது. போலிவாக்கம் போய் வந்தா அருளும் கிடைக்குது, போலிவாக்கம் போய் வந்தா அருளும் கிடைக்குது. ஜெகம் புகழும் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சாமி, அகையிருளை அருள் ஒளியால் நீக்கிவிட்ட சாமி.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க, போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க, அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க, நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க, நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க, போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.
ஜாதி மதம் பார்த்திடாம தொட்டு தீட்சை தருவார். ஜனன மரண ரகசியத்தை தத்துவமாய் பொழிவார். ஜாதி மதம் பார்த்திடாம தொட்டு தீட்சை.